இந்த அவதூறுகள் இல்லை என்றால் எப்படி? இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு போட்டியாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்து வருகின்றது. இன்னமும் சொல்லப்போனால் நீதியாகவும் நேர்மையாகவும் தமிழ்நாடு அரசியல் களத்தில் மக்கள் இயக்கமாக மாறி மக்களுக்கான கட்சியாக நிலைநிறுத்தி இருக்கின்றார் செந்தமிழன் சீமான். மற்றும் செந்தமிழன் சீமானை தலைமையாக ஏற்று, தலைமை ஒருங்கிணைப்பாளராக ஏற்று நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களும் தளபதிகளும். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி மக்களுக்கு காசு பணம் கொடுக்காமல் அரசியல் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை வெட்ட வெளிச்சம் போட்டு அரசியல் களத்தில் அரசியல் மேடைகளில் காட்டியுள்ளது. மேலும் அரசியல் என்பது பணபலம் படைத்தவர்கள்தான் செய்ய வேண்டும் என்பதை தாண்டி சாதாரண ஒரு மக்களும் அரசியல் செய்யலாம், தேர்தலில் போட்டி போடலாம், யாரை எதிர்த்து வேண்டுமானாலும் போட்டி போடலாம் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு இளைஞர்களையும் உருவாக்கியவர் செந்தமிழன் சீமான். இவர் மீது தொடர்ச்சியாக பல்வேறு அவதூறு குற்றச்சாட்டுகளை எதிர்த்தரப்பினர் வைத்த பொழுதும் அனைத்து அவதூறுகளையும் இடது கையால் அவர்கள் விரட்டிவிட்டு தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டு அரசியலில் நிகழ்த்தி காட்டிய செந்தமிழன் சீமான் மீதும் செந்தமிழன் சீமானை சார்ந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தளபதிகள் மீதும் இந்த குற்றச்சாட்டுகள் கூட வைக்காமல் எப்படிதான் அரசியல் செய்வார்கள் எதிர்த்தரப்பினர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லாமல் அரசியல் என்பது எளிமையாக இருக்கும். நாம் செல்லும் பாதையில் தடங்கள் இருந்தால், தடுப்பு இருந்தால்தான் நாம் செல்லும் பாதை சரியானது என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். நமது செல்லும் பாதையில் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை என்றால் அது யாரோ சென்ற பாதை என்பதை செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடைதோறும் முழங்கியிருக்கின்றார். நாம் நிர்வகிக்கும் பாதை, நாம் வழிநடத்தும் பாதை மிகச்சரியான பாதையாக இருந்தால் பல தடங்கல்கள், பல தடைகள் வரதான் செய்யும். அனைத்து தடைகளையும் அனைத்து தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றி எதிர்காலத்தை நோக்கி, எதிர்கால தமிழ்நாட்டின் சிறந்த வளர்ச்சியை நோக்கி, எதிர்கால தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்கால வாழ்க்கையை நோக்கி, வேலைவாய்ப்புகளை நோக்கி, கல்வியை நோக்கி, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருப்பதால் அதற்கு பல தடைகள் வரதான் செய்யும். இது கூட இல்லாவிட்டால் அரசியல் நாம் செய்வதற்கு எந்த விதமான அர்த்தமும் இல்லை என்பதுதான் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது மிக தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோடு தமிழ்நாட்டு மக்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாடு அரசியல் களத்தில் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. காசு பணம் இல்லாமல் வாக்குகளை வாங்கி காட்டியிருக்கின்றார் செந்தமிழன் சீமான். அதுவும் 100-200 வாக்குகள் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சேர்ந்து 36 லட்சம் பேர் செந்தமிழன் சீமானை ஆதரித்து, நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தற்பொழுது உருபெற வைத்திருக்கின்றார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய சாதனை என்பது நாம் அனைவருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விடயம். இதுவெல்லாம் இருக்கும் பொழுது இந்த இடர்பாடுகள் கூட இல்லாமல் இந்த கட்சியை எப்படிதான் நாம் வழிநடத்தி செல்ல முடியும்? நிச்சயமாக இது போன்று பல இடர்பாடுகள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அரசியல் செய்யும் பொழுது வரதான் செய்யும். அதையெல்லாம் கடந்து, அதையெல்லாம் தடுத்து, அதையெல்லாம் உடைத்து படிக்கற்களாக மாற்றி செல்ல வேண்டியது நாம் தமிழர் கட்சியின் கடமை. அதை நிச்சயமாக 2026 தேர்தலில் அது செய்து காட்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.